ஊர்லேயே இந்த சுற்று வட்டாரத்திலேயே ரொம்ப தைரியமான புள்ள நம்ம Vivitsu தான். எதை பார்த்தும் பயப்பட மாட்டான். அப்படி தானடா? நீ பயப்பட மாட்டல எதை பார்த்தும்? ம், எதை பார்த்தும் பயப்பட மாட்டல. ஆனால் ஒன்றே ஒன்றை தவிர பார்த்தா நல்லா பயப்படுவான். பார்த்தீங்களா எப்படி கட்டி பிடிக்கிறான்னு பாருங்களேன். இந்த ஒரு யானை பொம்மையை பார்த்தா மட்டும் அவனுக்கு பயம் எங்கேருந்து கிளம்புன்னு தெரியல. ஏய், எடுத்துடுடா அந்த யானை பொம்மை எடுத்து. ஆ சரி சரி சரி, இங்கே இந்த இந்த பக்கம் பார்க்குற, இங்கே பாரு இங்கே பாரு. பயப்படாடா, அது ஒரு பொம்மை தான், அது ஒரு சின்ன யானை பொம்மை தான். இங்கே பாரு, ஒரு சின்ன பொம்மை. இதை பார்த்து பயப்படுற? பயப்படாத, யானை பொம்மை தான். ஏய் விடு, இறங்கு இறங்கு. இங்கே பாருங்களேன், இறங்குடா. இறங்க மாட்டேன். சரி, பாரு, பயமா இருக்கா உனக்கு? பயமா இருக்காடா? ம் சரி, பயப்படாத, நான் அதை கட் பண்ணுறேன் சரியா? சரி சரி, அங்கே பார்க்காத அங்கே பார்க்காத அங்கே பார்க்காத, சரியா? ஓகே.